பேராசையாலே பிரயாசைப்பட்டாலும் வாராது வாராது வருவதும் போகாது. ஆழ்கடலில் அமுக்கி முகந்தாலும் நாடி வரும் நாளையிலே நானாழி நீர் வருமோ? நித்தமும் பூக்கும் மரம் செடி கூட பூவானாட் பூக்காது. ஆர்க்கும் விதி அன்றி அவனியில் வேறொன்றும் இல்லை. பாக்கியமுள்ளோனுக்கோர் பாலகன் இல்லாததும், போக்கற்ற ஏழைக்கு பல புத்திரர் உண்டாவதும், நல்லோர்க்கு பொல்லாத பெண் மனைவி அமைவதும், பொல்லார்க்கு நல்ல குணவதி மனைவியாவதும், வல்ல தர்மவானுக்கு வறுமை வந்து நேர்வதும், வாழ்வதும் தாழ்வதும் இன்று வரும் நின்று வரும், எக்காலம் சென்றாலும் இரவாத பேரில்லை, மிக்க விதிவசத்தை வெல்ல உலகில் ஒருவர் இல்லை என்று பழம்பெரும் செய்யுள். இந்த செய்யுளுக்கு அடித்தளமிட்டும் ஆதார சுருதியோடு ஜோதிட செய்யுள்களுக்கு அமைத்து கொடுத்தவரார எம் குருநாதர் ஜோதிட வேந்தர் செய்யலறி ஊட்டிய ஞானபோதன் அன்னை தந்தை அதன் பிறகு அவரே நற்காதலை காட்டிலும் ஜோதிட கலை வேண்டும் என்பார். எங்கள் கீத ஞானம் அவர் தந்த வாழ்வு என்று குருநாதர் அருணாசலம் முதலியார் ஐயா அவர்களை போற்றி வணங்கி பணிந்து விழாவை கட்டுரையை துவக்குகிறேன். ஏழாம் பாவகத்தை பற்றி யோகம் தரக்கூடிய சில செய்யுள், அவயோகம் தரக்கூடிய செய்யுள் செய்யுள் யாருக்கு திருமணம் ஆகாது அப்படிங்கிற செய்யுளை பற்றி உங்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். குருநாதர் ஐயா அவர்கள் அவர் மட்டும் இத்தனை செய்யுளை கொட்டுவதில்லை, ஜோதிடமும் கட்டிடக்கலையும் இரு கண்களென வாழ்ந்து மறைந்த மகான். அவர் போல ஒரு குருநாதர் கிடைப்பதற்கு மிக்க தவமும் யோகமும் செய்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு மகானை சந்திக்க முடியும். அண்ணன் சந்திரசேகரன் அவர் பேசினார்கள். அண்ணன் சோமன் இங்கு மேடையிலே அவையிலே அலங்கரிக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் அத்தனை ஜோதிட மேதைகளுக்கும் குருநாதரால் வார்த்தெடுக்கப்பட்ட வார்ப்பு அப்படி. அவருடைய வார்ப்பு எப்படி இருந்தாலும் மிகச் சிறப்பானதாகத்தான் இருக்கும் என்று கூறி ஏழாம் பாவத்தை பற்றி சில செய்யுள்களை உங்களுடன் பேச பகிர்கிறேன். ஏழாம் பாவத்தை பற்றி ஜோதிடத்திற்கு செய்யுள்தான் கட்டிடக்கலைக்கு எப்படி இருக்கின்றால், ஒரு கட்டிடத்திற்கு எப்படி அஸ்திவாரம் மிக ஆழமாகவும் அருமையானதாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டுமென்றால் செய்யுள் தான் அதை அலங்கரிக்கும். அதில் இருக்க பில்லர் தான், தூண் தான் துணை விதிகள். அந்த துணை விதிகள் சோமன்னனுக்கே கைவந்த கலை. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செய்யுளாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதை புதிது புதிதாக எவ்வளவு ஆர்வமாக பேரார்வம் கொண்டு படித்து மக்களுக்கு உரைக்கிறார்களோ, எவ்வளவு படித்து கற்று தேர்ந்து தெளிந்து மக்களுக்கு உரைக்கிறார்களோ அதை பொறுத்து தான் புத்தம் புதிதாய் அமையும். ஃபஸ்ட்டு நல்ல காலத்தில் எப்படி அமையும், யாருக்கு அமையும் அப்படின்னு பார்த்தா, கொல்லுனர் களத்திராதி குருவுடன் கூடினாலும், கொல்லுனர் களத்திராதி குருவுடன் கூடினாலும், தெல்லிய பார்வையற்றாலும் திடமுள தளமுற்றாலும் மெல்லவே பிருகுதானும் வெகு பலமாய் உற்றால் ஒவ்விய தான தர்ம சிந்தையுள்ள மனைவி அமைவாள். ஏழாம் அதிபதி நல்ல இடங்களில் அமர்ந்து குரு பகவான் பார்வை பார்வை பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து குரு பகவான் பார்வை பெற்று சுக்கிரன் வளமாக அமைந்துவிட்டால் அந்த ஜாதகனுக்கு அதிரூப லாவண்யம் உள்ளவள் மனைவியாக அமைவாள், தான தர்ம சிந்தையுள்ள மனைவியாக அமைவாள். அடுத்தது ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்து பாவர் பார்க்காத சுபர் பார்த்து நல்ல இடங்களில் கிரகம் இருந்தால் எப்படி அமைப்பு? ஏழிடம் சுங்கனோடு இருந்தவர் சுபரே ஆகி தாழ்வுடன் இவரை பாவர் சற்றும் நோக்கி பாராராயில் வாழ்வுடன் உயர்ந்து வருவதே நீள்புகழ் களத்திலம் என்று குடும்ப தேவியாய் நிற்பன் மாதே. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் நின்று சுபகிரகம் பார்க்கப்பட்டு கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நல்ல மனைவி அமையும். எப்படி தான தர்ம சிந்தையுள்ள மனைவி அமையுமோ இப்படி நல்ல களத்தில் மனைவியால் யோகம் வரும் அப்படிங்கிற ஒரு செய்யுள் அது. அதுக்கடுத்து லக்கினாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நல்ல இடத்துல உர திடமான இடத்துல இருந்தால் எப்படி அமைப்பு இருக்கும்? உரமிகு ஜென்மத்தாதி ஓர் ஏழாம் அதிபரோடு கூடி திறமுடன் நிற்கில் மேன்மை, ஸ்திரீகளால் லாபம், திறமுடன் பாரினில் எவர்க்கும் நல்லவன், மரபை சுயமுண்டாம், விரவு சீறு பொன் பூமி பகிர்ந்திடலாமேன்னு செய்யுள் போட்டிருக்கு. லக்கினாதிபதி ஏழாம் அதிபதியும் கேந்திரத்தில் நல்ல இடத்துல உறுதியான நல்ல திடமான இடத்துல இருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டால் மனைவி வந்ததுக்கப்புறம் யோகம் வரும், பாரினில் எல்லாத்துக்கும் நல்லவராக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற செய்யுள் அது போட்டிருக்குது. அதற்கடுத்து ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கேந்திரத்திலிருந்து நல்லவர் சுபர் வீட்டிலிருந்து அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா, எடுத்த பத்தாம் ஆதி ஏழிரை கடுத்த மித்திரராகி பலனுடன் கொடுத்த உத்தமர் வீட்டில் நின்றால் படைத்த பாரியினால் வரும் பாக்கியம், மனைவியால் யோகம் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு. பதினொன்றில் செவ்வாய் நின்றால் எப்படி அமைப்புங்கிறது அண்ணன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னாங்க, சந்திரசேகர் அண்ணன் சொன்னாங்க. மண்மகன் ஆதாயம் தங்க பண்ணுவான் மைத்துனன் இல்லாவற்றில் திருமணம்தான், பண்டிதன் இல்லையாம் மிண்டிய நாரியன் சொத்துக்கள் யாவும் மைந்தன் தனக்கே வரும் என்று விலங்கு குயிலினி மாதேன்னு செயல் சொல்லுது. பதினாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் அதற்கு துணை விதிகளாக அண்ணன் கண்டெடுத்த குரு ஆறு எட்டு பலன் மறைந்தாலும் புதன் மறைந்து விட்டாலும் பாக்கியாதிபதி கெட்டு விட்டாலும் மச்சுரன் எல்லா வீட்டில் அமையும். செய்யுள் அப்படி இருக்குன்னா துணை விதிக்கு ஒவ்வொரு க ஒவ்வொரு ஒரு செய்யுளுக்கு நாலு துணை விதி, மூணு துணை விதி செய்யுளை உருவி அப்படி எடுத்துருக்காங்க. அந்த துணை விதின்னு உலகத்தில் இந்த ஜோதிட உலகத்தில் ஒன்று கொடுத்துருக்காருன்னா அது அண்ணனாக தான் முடியும். சோமண்ணன் தான் அதுக்கு இப்படி கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேர் ஒரு காண சமீபத்திய வந்த காணொலி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்களா, செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு தோ தோஷம் இல்லை, இல்லை தான் உண்மை தான். எப்படின்னு கேட்டிங்களா, செவ்வாய் தனித்த செவ்வாய் சுவ ஆதிபத்திய சாரம் கொடுத்துருந்தா அது ஒன்றும் கெடுதல் பண்ணாது. தனித்த ராகுக்கு எது தப்பு பண்ணுறதில்ல, ராகுவுக்கு வீடு கொடுத்துக்கிறதுக்கு நல்லா இருந்தால் தப்பு பண்ணுறதில்ல. செவ்வாயும் ராகு ஒன்று கூடி செவ்வாய் தோஷமாக இருந்து அவங்களுக்கு செவ்வாய் இல்லாத மணமகனை கட்டு வச்சு திடா திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து விட்டால் களத்திரம் வந்து ரத்தம் கெட்டு போயிடும் அப்படின்னு இதையெல்லாம் உணராது உணர்ந்தோர் மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு ஜோதிட மேடையில் பத்து பேர் கூட்டம் கிடைக்குது மேடை கிடைக்குதுன்னு பேசக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் இங்கிருந்து நான் சொல்லிக்கிறேன், இப்போ சொல்கிற செய்யுளுக்கெல்லாம் அத்தனைக்கு ஆதாரம் இருக்குது. இந்த ஜோதிட செய்யுளெல்லாம் குருநாதர் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்போம், அவர் பக்கத்தில் கிரகத்தை காட்டி சொல்லுவார், இந்த மாதிரி கிரகத்துக்கு இப்படி. இந்த அண்ணன் வந்து பக்கத்தில் உட்காந்து வைக்க முடியாதனால போர்டில் போட்டு விளக்குறாரு. எங்கள் குருநாதர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டால், எல்லாம் வரிசையாக நம்ம யாரையாவது கூட்டி போகிறோம்னா வச்சு இந்த கிரகத்துக்கு இந்த கிரகம் மாதிரி அமைப்புன்னு சொல்லி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு போட்டு கொடுத்துருக்காரு. ஆகையால் ஜோதிடத்தை நல்லா அறிந்து தெளிந்து உணர்ந்து பத்து செய்யலை படித்தாலும் அதனுடைய சாரத்தை உணர்ந்து மக்களுக்கு பிரயோகப்படுத்தினா பேரார்வம் கொண்டு படித்தா சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து குடும்பத்தில் பிரச்சனை வருது, பிரிவினை வருது, குழப்பம் வருது, சிக்கல் வருது, எப்படி எந்த மாதிரி கிரகம் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, புலிப்பாணி மனோஜ் பாட்டில் ஐந்து லோன் பாவனாய் அறவை கூடி நாடியே மூன்றில் நிற்க குமரனுடைய மனைவி எண்ணமும் கருத்தை கேளாய் பாச்சப்பா புருஷனிடம் சண்டையிட்டு பதறெளிவிலும் தோடிடுவாள் கொடிய நீலி. ஐந்தாம் அதிபதி அதுக்கு மேலே செய் கிரகம் இருக்குது, அது அறமான வார்த்தைகளால் அது வேண்டாம், மேடையில் பேசணும், தகுதியான பொருந்துற வார்த்தையை பேசிக்குவோம். ஐந்து லோன் பாவனாய் அறவை கூடி நாடியே மூன்றில் நிற்க குமரனுடைய மனைவி எண்ணமும் கருத்தை கேளாய் பாச்சப்பா புருஷனிடம் சண்டையிட்டு பதறி விழுந்தோடிடுவாள் கொடிய நீலி. அப்படின்னா ஐந்தாம் அதிபதி பாவகிரகமாக இருந்து அவர் ராகு கேதுவை கூடி மூன்றாம் வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு, அடிக்கடி அவங்க குடும்பத்தில் சண்டை வரும், சிக்கல் வரும், பிரச்சனை வரும், புருஷங்கிட்ட சண்டை பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பாட்டு. அடுத்த பாட்டு தாம்பத்திய குறைபாட்டினால சிக்கல் வரும். ஆமே சுக்கிரன் ஏழாம் ஆதி ஆறாம் அதிபன் கூடி தாமே மூவர் ஒரு வீட்டில் தங்கிடில் போகம்தான் இல்லை. ஆறாம் அதிபதி ஏழாம் ஆதி சுக்கிரன் மூணு பேர் ஒன்று கூடி கிரகத்தில் சிக்கிட்டால் ஒரு கூடி இருந்தால் தாம்பத்தியத்தில் சிக்கல் வரும், அதனால் குடும்பம் பிரியும், சங்கடம் வரும் அப்படின்னு இருக்குது. அடுத்த பாட்டு இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன் மூவர், இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன் மூவர் பொல்லாரோடேதி ஆறு எட்டு பனிரெண்டில் போர்ந்து சல்லாபமுடன் இன்னோர்கள் தம்முடன் பாவர் கூடினால் சொல்லரும் தோகைக்கு மாலை சூட்டுவார் தோகை நில்லால் அப்படின்னு வருது. ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி மூவரும் கூடி பாவரோட கூடி நின்னா அந்த குடும்பத்தில் சிக்கல் வரும், சண்டை வரும், பிரச்சனை வரும், ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து போக முடியாது, அனுசரிக்காத பிரிவினை வரும் அப்படிங்கிற செய்யுள் அது. அதற்கடுத்து ஏழில் ஆணுக்கு ஏழில் சனி ராகு இருந்தால் சிறப்பு, பெண்ணுக்கு ஏழில் சனி ராகுவோ சனியை கேது இருந்தால் மந்தனும் ராகு கேது மன்னிய ஏழில் விட்டால் அச்சுந்தரி தவணை போன் சோம்பலும் துஷ்டனுமாகி பந்து மித்திர நிந்திக்க துன்புற்று வாழ்வார் சிந்தை நொந்து உருகி வாகிடச் செய்வீரேன்னு போட்டிருந்த செய்யுள். அடுத்து தாரதோஷம். தாரதோஷம்னா மனைவி இறப்பு, மனைவி பிரிவு, மனைவிக்கு சங்கடத்தை கொடுக்கறது. அன்றைக்கு வந்து இறப்பு, இன்னைக்கு வந்து பிரிஞ்சு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரிவு அப்படி பண்ணிக்கிறாங்க. ஏழாம் வீட்டில் பாவகிரகம் இருந்தால் படவரவு சனி செவ்வாய் வெய்யோன் ஏழில் வந்ததொரு தாரமெல்லாம் வையகத்தில் மாண்டிடுவர் வரிசையாக. படவரவு சனி செவ்வாய் வெய்யோன் ஏழில் வந்ததொரு தாரமெல்லாம் வையகத்தில் மாண்டிடுவர் வரிசையாக. ஏழாம் வீட்டில் சனி செவ்வாய் ராகு சூரியன் ஒரு ஜாதகம் இருந்து சுபர் பார்க்காம இருந்தால், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலும் தாரதோஷத்தை கொடுக்கும். சுபர் பார்த்துட்டா தோசை நிவர்த்தி, சுபர் பார்க்கலைன்னா பாவகிரகம் தான், அந்த மாதிரி தான் அமைப்பு. அப்படி குடும்பத்தில் பிரிவு வரும் அப்படின்னு போட்டிருக்கு. அதற்கடுத்து பெண் இசைந்திடுமே என்றுமே ஏழாம் இடத்ததிபன் பேரொளி கதிருடன் கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைந்து விட்டால் வாலிபத்தில் மனையால் விண் இசைந்திடுவாள். பெண் இசைந்திடுமே என்றுமே ஏழாம் இடத்ததிபன் பேரொளி கதிருடன் கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விட்டால் வாலிபத்தில் மனையால் விண் இசைந்திடுவாள். ஏழாம் அதிபதி சூரியனை கூடி அஸ்தங்கமாகி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்துட்டால் அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வரும்போது வாலிபத்திலேயே மனையால் விண் இசைந்திடுவாள் அந்த செய்யுள் சொல்லுது. அதற்கடுத்து என்னென்னு கேட்டிங்களா, மேவிய ஏழு எட்டு பனிரெண்டு ரெண்டில் மேவிய ஏழு எட்டு பனிரெண்டு ரெண்டில் தாவிய உதய நான்கில் சனி குஜன் கன்றால் நின்றால் ஆவலாய் முடித்த தாரம் அவர் பொசிப்பில் மாண்டு போகுமே. ரெண்டாம் வீட்டில் சனி செவ்வாய், ஏழாம் வீட்டில் சனி செவ்வாய், நாலாம் வீட்டில், எட்டாம் வீட்டில், பன்னெண்டாம் வீட்டில் சனி செவ்வாய் நின்று திசை புத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் களத்திர காரக தப்பாய் போயிடும், வயம் ஆயிடும் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கடுத்து சுக்கிரன் தனக்கு நாளில் துயருறும் அட்டமத்தில் வக்கிரன் முதலாய் பாவர் வகைபெற வந்த மாந்தர் விதி அது முடிந்ததாலே அக்னிக்காக அக்னிக்கு இரையாக சாக அயனுமே அமைத்துட்டானே. சுக்கிரனுக்கு நாலு எட்டில் பாவர் வக்கரம் பெற்று இருந்தால், வக்கிரம்னாவே பாவர் தான், வக்கரம் பெற்று இருந்தால் மேலும் துன்பம், அக்னிக்கு இரையாகணும் மனைவிக்கு ஈனமாகணும் அப்படின்னு போட்டிருக்குது. அதுக்கடுத்து ஏழாம் அதிபதி ஆறில் நின்று நாற்பது வயசாவது இன்னும் திருமணம் நடக்கலை. ஏழினுக்குடையோன் ஆ அதாவது ஏழாம் ஏழிடத்தோன் ஆறில் உற சனி பார்க்க, கணித சாகரங்கிற ஒரு புத்தகத்தில் போட்டிருக்கு. ஏழாம் ஏழு இடத்து ஏ ஏழிடத்தோன் ஆறில் உற சனியும் பார்க்க அறவுடன் மதியும் கூட இல்லத்தில் பலிதமில்லை, பாலிடமாம் இல்லத்தில் பலிதமில்லை, தாழ்வு வரும் வையகத்தோர் கேலி செய்வார், பிற்கால திசையை அறிந்து பலனை கூறுன்னு போட்டிருக்கு. ஏழாம் அதிபதி ஆறில் நின்று சனி பார்த்து சந்திரனை ராகு கூட்டிட்டு திசாபதி நடைமுறைக்கு வந்ததுனால இல்லத்தில் பலிதம் இல்லை, தாழ்வு வரும், வையகத்தோர் கேலி செய்வார், எப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டேன்னு கேலி செய்வாருங்களாம். அதுக்கடுத்து ஏழாம் அதிபதி ஐந்தில் நின்று சுக்கிரனை பாவர் கூடுனா, இப்போ களத்திர காரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் சுக்கிரன் தான் முன் வருவார். அதுக்கு ஏழாம் இடத்து அதிபதி காரகனும் பாவக காரகனும் பாவ ஸ்தானாதிபதி நல்லா இருந்தால் அந்த கிரகம் நல்லாயிருக்கும். சாரணத்துக்கு பாவத்துக்கு பாவகரத்தின் தோஷமாக சுபகர் தான் அந்த களத்திர யாதொரு தாழ்வுமின்றி சிறப்பாக வாழும். ஏழெனுக்குடையோன் ஐந்தில் நின்று ஏழெனுக்குடையோன் ஐந்தில் நின்று பாவர் பார்க்க கூட சுக்கிரனை பாவர் பார்க்க கூட சுகம் தரும் பெண்ணே இல்லான் வாளினும் கொல்லிக்கு பிள்ளை ஊ பிள்ளை இல்லை ஊழ்வினை படிதானே நடக்கும். ஏழாம் அதிபதி ஐந்திலிருந்து பாவர் பார்த்தாலும் சுக்கிரனை பாவர் பா கூடி நின்றாலும் அந்த ஜாதகம் திருமணத்துக்கு இல்லை, அப்படியே வந்தாலும் கொல்லிக்கு பிள்ளை இல்லை, பெண் வாரிசு பிறக்கலாம், அப்படி அமைப்பு அழகான மனைவி அமையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்யுள். அதுக்கடுத்து அடுத்தது இரண்டாம் தாரமாக கட்டிக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னு ஜோதிட விதி எதை தகுதுன்னா, அருணனை செவ்வாய் கூடி அணைந்துமே மதிக்கு பத்தில், அருணனை செவ்வாய் கூடி அணைந்துமே மதிக்கு பத்தில் வரும் ஒரு வேளை இந்த வையத்தில் உதித்த மாந்தர் கருகிய மலராம் தொட்டு கசங்கிய மலராம் பெண்ணை மறிவிடும் தீயர் என்று மறைவிலாதுரைக்கலாமே. சூரியனுக்கு பத்தில் அருணனை செவ்வாய் சூரியனை செவ்வாய் கூடி சந்திரனுக்கு பத்துலையோ லக்னத்துக்கு பத்துலையோ இருந்தால் அந்த அதுக்கு வரக்கூடிய தாரம் நிலையற்றது. இரண்டு தாரம் மூன்று தாரம் மூன்றாம் தரமாக நடந்து கொள்ளக்கூடியது. அருணனை செவ்வாய் கூடி அணைந்துமே மதிக்கு பத்தில் வரும் ஒரு வேளை இந்த வையகத்தில் உதித்த மாந்தர் கருகிய மலராம் தொட்டு கசங்கிய மலராம் பெண்ணை மறுவர் என்று மறைவிலாது உரைக்கலாமேன்னு போட்டிருக்கு. அடுத்து ஏகதாரம் ஒரே தாரம் ஒருத்தருக்கு அமையும். எப்படி அமையும்னு கேட்டால், கூறிய ஏழாம் ஆதி குடும்பாதி இன்னோர்கள் பிரியமாய் அவர்தன் வீட்டில் இருந்துட்டாலும் நட்பர்தன் வீட்டில் இருந்துட்டாலும் பரிவர்த்தனையாக இருந்துட்டாலும் வேறுமோர் தாரம் வேண்டாம் விரும்புவன் ஏகதாரம். இதையே சோதிட நாடிங்கிற புத்தகத்தில் ஒரு பாட்டு உறுதி செய்யுது. அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு செய்யுளுக்கு இன்னொரு செய்யுள் துணைக்கு வந்தால் அந்த செய்யுள் உறுதியாக எடுத்துக்கலாம். வாக்கேசன் தாரேசன் பரிவர்த்தனமாகி வந்து நின்றாலும் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் ஏக ஏகதாரத்தோட வாழ்வான அந்த செய்யுளும் போட்டிருக்குது.
அதுக்கடுத்து ரெண்டு தாரமும் எப்படி அமையும், கிரகத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி அமையும்? ரெண்டாம் தாரம் ரெண்டு தாரத்தில் அமையும், ரெண்டு தாரத்துக்கூடயே வாழ்வான், இல்லை ஒரு தாரம் பிரிஞ்சு வாழுங்கிறது. சத்தம அட்டமாதி தன்னுடன் பாவரேனும், ஏழாம் வீட்டிலே எட்டாம் வீட்டிலே பாவர் இருந்தார். சத்தம அட்டமாதி தன்னுடன் பாவரேனும் ஒத்துடன் அந்த தானத்தில் பல பாவரேனும் சித்தமாம் வியத்தின் மன்னன் சேயுடன் கூடினாலும் ஒத்தனல் விவாகம் ஒரு மனம் இரண்டு செய்து வாழ்வாரேன்னு போட்டுருக்கு. ஏழாம் வீட்லேயும் எட்டாம் வீட்லேயும் பாவர் இருந்து ஏழு எட்டில் பல பாவர் இருந்தால் பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் கூடுனா ரெண்டு தாரம் அமையும் அப்படி அமைப்பு. அப்புறம் இன்னொரு செய்யுள் அதையே வலியுறுத்துது. ஏழுடன் இரண்டாம் ஆதி இருவரில் ஒருவர் தாள் பலவீனராக, ஏழாம் ஆதி ரெண்டாம் ஆதி இருவரில் ஒருவர் பலவீனராக ஒத்துடன் அந்த தானத்தில் ஊர் பெறும் கிரகங்கள் நிற்க, ராகு கேது தான் ஊழ்வினையை தரக்கூடிய கிரகம். ஏழாம் ஆதி இரண்டாம் ஆதி இருவரில் ஒருவர் தாள் பலவீனராகி அந்த வீட்டில் ராகு கேது இருந்து திசாபதி நிலைமைக்கு வந்துட்டால் இரண்டு தாரம் செய்வாங்கிறது பாட்டு. ஏழுடன் இரண்டாம் ஆதி இருவரில் ஒருவர் தாள் பலவீனராகி ஒத்துடன் அந்த தானத்தில் ஊழ்வினையான கிரகம் நிற்பில் உள் ஒரு மனம் இரண்டு செய்து வாழ்வாரேன்னு போட்டிருக்கு. ஏழாம் வீட்டில் குருவும் சுக்கிரனும் இருந்து சனி பாராவிடல் மூன்று தாரம் போடும். இலகும் ஏழு கிரை குரு வெள்ளியாய் குலகு கேந்திரத்தில் விட்டுட சனி பார பாராவிடில் லகி மூன்று தா இரண்டு மூன்று தாரங்கள் அமையுமேன்னு செய்யும். அப்படி ஜோதிடத்தில் மூன்று தாரம் நாற்பது வயதுக்கு மேலே திருமணங்கிற ஒரு செய்யுள். நேரவே களத்திர, அதுக்கு முன்னால் ஒரு நாலு வரி இருக்குது. கூறவே இந்தோடு புதன் வியாழன் குறைவிலா பலனது பெற்றிருக்க புகர் பிளக்க மேன்மையாய் மூன்று தாரம் தன் வயதில் நாற்பதின் மேல் திருமணம் உண்டான்னு போட்டிருக்கு. நேரவே களத்திராதி ஐந்தில் தோன்ற லக்கினேசன் வியமா ரெட்டாய் குடும்போனும் ஆறெட்டு பன்னெண்டு அவ்வாறு இருக்க தன் வயதில் நாற்பது மேல் திருமணம் உண்டுன்னு போட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் லக்கினாதிபதி ஏழாம் அதிபதி மறைந்து ஆறு எட்டு பன்னெண்டு வந்துட்டால் வயதளவில் விவாகம் இல்லை. ஈனமில் லக்கினாதி ஏழாம் ஆதி தானமாக வய வியமாரெட்டில் வர விவாகம் இல்லைன்னு பாட்டு. ஐயா சொல்லுவாங்க, குளிர்மதி புகர்க்கு ஏழில் குருதி சூன் இருந்த காலில் குளவி உற்பவிக்கும் ஆகில் திருமணமில்லானாகி சீருள்ள பிரம்மச்சரியம் உறுதிவாய் அடைவான் என்று உரைத்ததாய் உலகினோர்க்கேன். அதையே வலியுறுத்துகிற ஜாதக அலங்கார செயல் ஒன்று. ஏழாம் இடத்துல இந்து சுக்கிரனும் சந்திரன் ஏழாம் இடத்துல இந்து சுக்கிரன் என்று சனி செவ்வாய் பார்த்துட்டாலும் மனைவியே இல்லை வந்தாலும் புத்தர் இல்லைங்கிற பாட்டு, அந்த மேற்கொண்ட பாட்டு இந்த பாட்டு ஒன்று தான், ஒரே வழியில் சொல்லுது. ஆகையால் ஜோதிடத்தை படித்து கிரகசாரத்தை அறிந்து துணை விதிகளை கண்டெடுத்து மக்களுக்கு என்னாலும் கொடுக்கும் இது வந்து இங்கிருந்து பேசக்கூடிய அத்தனையும் சத்திய நாவிர் சரஸ்வதி நற்றுணையாகங்கிற வார்த்தை, இந்த வார்த்தை அத்தனையும் ஆய்வுகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. துணை விதிங்கிறது செய்யுள்ளது, அதிலிருந்து வார்த்தைகளை உருவாக்கப்பட்டது. சிறப்பாக எடுத்து ஆரோக்கியமாக எல்லாரும் நல்ல எதிர்காலத்துக்கு சமூகத்துக்கு நல்ல தம்பதியரை உருவாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். என்னங்க? ம் we Balathandayuthapani, Oduvankurichi, தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபது நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி பத்து செல் நம்பர். மகிழ்ச்சி, வணக்கம். மற்றும் சந்திப்போம்.